உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகரை தேய்பிறை சதுர்த்தி தோறும் வழிபடுவது சங்கடகர சதுர்த்தி என்று வழங்கப்படும். அதுவும் அந்நாள் வன்னி மரத்து அடியிலே வழிபடுவது மிக நன்று. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி எட்டாவது நாள். இன்றைய விசேஷம் ஆடி அமாவாசை. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதியிலே ஐந்து கருட சேவை, திருமாலி சோலை கள்ளழகர் தங்க கருட வாகன பவனி, ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்மன் தங்க விருஷப சேவை, அமாவாசை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை.
திதி அமாவாசை நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் மாலை ஆறு பதினொன்று வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி மற்றும் dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த தொகுப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் தொழில் நடக்க. தொழில் என்பது மானிடராய் பிறந்து விட்ட அனைவருக்கும் உரியது. ஏதாவது ஒரு தொழில் செய்து பொருள் ஈட்டினால் மட்டுமே வாழ்வில் சிறந்து விளங்க முடியும். சும்மா இருந்தால் சோத்துக்கு நஷ்டம், பிள்ளைகளால் ஏற்படும் கஷ்டம் என்று சொல்லுவார்கள். பொருள் ஈட்டுவதற்கு முன்பு கல்வி பலம் வேண்டும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. யார் என்ன தொழில் செய்து முன்னேறுவார்கள் என்பதை காண்போம். ஒருவரது ஜாதகத்தில் குரு சுக்கிரன் லக்னத்தில் இரண்டில் நின்றிட, புதன் கேந்திர கோணத்தில் நின்றிட பிறந்தவர்கள் கல்வியிலே நல்லதொரு வளர்ச்சியை அடைந்து உயர்வார்கள். மேற்படி கிரகங்கள் ஆறு எட்டில் நின்றார் கற்ற கல்வியால் பயன் ஏற்படாது. ஒருவரது ஜாதகத்தில் லக்னாதிபதி சூரியனாகி குருவோடு சேர்ந்திருந்தால், செவ்வாய் சூரியன் குரு ஆகியோர் பலம் பெற்று பிறந்திருந்தாலும், சூரியன் பலம் பெற்று கூறிய குரு பார்வை அடைந்திருக்கலாம். அந்த ஜாதகர் அரசு பணிக்கு செல்வார். செவ்வாய் ஆட்சி பெற்று சூரியன் புதன் சந்திரன் ஒன்று கூடியிருப்பவர் பெரும்பாலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற அதிகாரிகளாக உயர் பதவியிலே இருப்பார்கள். புதன் கல்விக்கு உரியவர், மேலும் வங்கிக்கும் உரியவர். வங்கி சம்பந்தப்பட்ட பணிகளுக்கு உரியவர் புதன். ஏழாம் இடத்து அதிபரோடு குரு பகவான் கூடி கேந்திர கோணம் பெற்றிருந்தால் அல்லது புதனின் சொந்த வீடாக இருந்தால், இரண்டாம் வீடாக இருந்தாலும் அந்த ஜாதகர் கல்வியிலே வித்வான் ஆவார். இப்படிப்பட்ட ஜாதகர் உள்ளவர்கள் tamil அறிஞர்களாக வாழ்வார்கள். புதன் ஆட்சி உச்சம் பெற்று பத்தாம் அதிபதியாய் இருந்தால் வங்கி பணிக்கு உரியவர்களாக மாறுவார்கள். ஒரு சில ஜாதகப்படி சுய தொழில் செய்து வாழ்வார். அவர்கள் எவ்வளவு கல்வி கற்றாலும் சுயமாய் தொழில் செய்து முன்னேறுவார். ஜீவனாதிபதி சனி பகவானும் ஏழாம் அதிபதியும் தொடர்பு கொண்டார். சுயமான தொழிலுக்கு கூட்டாளிகளாய் அமையும் ஜீவனாதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்தார்.
ஏழு பத்துக்குரியவர் பரிவர்த்தனை அடைந்தால் ஏழாம் பாவத்தை பத்தில் அமர்ந்து சனி பார்த்தால் ஏழும் பத்துக்குரியவர் சார பரிவர்த்தனை அடைந்தாலும் அந்த ஜாதகர் சுய தொழில் அமையும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்களுக்கு சுய தொழில் செய்வது சிறப்பு. சப்தமாபதி வர்க்கோத்தமம் பெற்று பத்தாம் வீட்டில் அமர அந்த வீட்டின் அதிபதி அம்சத்திலே சப்தமாதிபதியோடு இணைந்திருந்தால் அவர்கள் கூட்டு தொழில் செய்து முன்னேறுவார். லக்னமானது mithunam, kanni, dhanusu meenam இருந்தார் மேற்சொன்ன ராசியில் ஏதேனும் ஒன்று லக்னாதிபதி இருக்க மேலே சொன்ன அந்த ராசிகள் உள்ள கிரகங்கள் பார்த்தால் வெளிநாட்டு பயணம் யோகம் தரும். தவிர பன்னிரெண்டிலே ராகு அல்லது சந்திரனே இருக்க பிறந்தவர் ஜாதகர்கள் வெளிநாட்டுக்கு சென்று பொருள் ஈட்டுவார். மற்றபடி எந்த தொழிலும் அதுவும் ஜீவன தொழில் நிலைத்திருப்பவர்கள் அவரவர் குலதெய்வத்துக்கு பெருமாளுக்கும் அவர்கள் வணங்கிட அதன்படி கடவுளை வணங்கி பரிகாரம் மேற்கொள்ள நினைக்க தொழில் உயரும். முதலாவது பரிகாரம் அவரவரது குலதெய்வம் என்று ஒன்று உண்டு. அதன்படி வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும். தொழில் மங்காமல் சிறக்கும், தொழிலும் கெடுதல் வராது. இரண்டாவது பரிகாரம், முடிந்தவரையில் பெருமாள் ஆலயம் சென்று அன்னதானம் செய்து வர வேண்டும். தொழில் கெடுதல் எதுவும் வராது. நாளைய தினம் சாயா கிரகங்களால் வரும் சரிவை தடுப்பது எப்படி? சாயா கிரகங்கள் என்றாலும் மாயா கிரகங்கள் என்றாலும் சர்ப்ப கிரகங்கள் என்றாலும் அது ராகு கேதுவை குறிக்கும். இதற்கு பொருத்தமான பரிகாரத்தையும் இதனுடைய சரிவை தடுப்பது எப்படி என்பதை பற்றியும் நாளை தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி யாரெல்லாம் ஜாதகத்தை கற்று தேர்ந்து பிறருக்கு சொல்லி தங்கள் ஜாதகத்தை தாங்களே அறிந்து வாழ்க்கை நடத்த ஆசைப்படுபவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். ஜோதிடத்திலே நிபுணத்துவம் பெறுவது என்பது சாதாரண காரியம் அல்ல. அதற்கு உண்டான அனுபவமும் கிரகங்களுடைய சேர்க்கையும் பன்னிரண்டு பாவங்களிலே இருக்கின்ற இணைவுகளையும் பார்த்துதான் ஒருவரை வழி நடத்த முடியும். நாமே சிறந்த வழியை தேர்ந்தெடுத்து செல்ல முடியும். இலவசமாக ஜோதிடம் பயில்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான பகுதி. ஏற்கனவே நாம் லக்ன பாவம், இரண்டாம் பாவம் என்று தொடர்ந்து மூன்றாம் பாவத்தை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஐந்தாம் அதிபர் பலமின்றி மூன்றாம் அதிபரும் பலமின்றி ஐந்தாவது இடத்திலே இருந்தால் மனக்குழப்பம்தான் மிஞ்சும். தைரியம் இழந்து கோழையாக இருப்பீர்கள். மேலும் ஸ்தர புத்தி இல்லாமல் இருப்பீர்கள். லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபரும் பலமின்றி இருந்தால் அந்த ஜாதகனுக்கு தைரியம் இருக்காது, உடலிலே வலு இருக்காது. அதற் அதனால் அவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கை இருக்காது. லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபரும் கூடி பலம் குறைந்து இருக்க உங்கள் உடலிலே வலு இருக்க, மூன்றாம் அதிபரும் இரண்டாம் அதிபரும் கூடினால் பலம் குறைந்து இருக்க பேசுவதற்கே பயப்படுவீர்கள். மூன்றாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க வித்தையிலே தைரியம் இல்லாதவர்களாய் இருப்பீர்கள். மூன்றாம் அதிபர் ஐந்தாம் அதிபரோடு கூடி பலமின்றி இருக்க குழந்தைகளிடம் பயப்படுவீர்கள். மூன்றாம் அதிபர் ஆறாம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க எதிரிகளிடம் பயந்து விடுவீர்கள். மூன்றாம் அதிபர் ஏழாம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க மனைவியிடத்திலே பயப்படுவீர். மூன்றாம் அதிபர் எட்டாம் அதிபர் கூடி பலமின்றி இருந்தால் நாம் இறந்து விடுவோமோ என்று சாவை நினைத்து பயந்து கொண்டு இருப்பீர்கள். மூன்றாம் அதிபர் ஒன்பதாம் அதிபரோடு கூடி பலமின்றி இருக்க தந்தையிடத்தில் பேசுவதற்கே பயப்படுவீர்கள். மூன்றாம் அதிபர் பதினோராம் அதிபரோடு கூடி பலமின்றி இருந்தால் மூத்த சகோதரர்கள் அல்லது இரண்டாவது மனைவியிடத்திலே பயப்படுவார். மூன்றாம் அதிபர் பன்னிரெண்டாம் அதிபர் கூடி இருக்க அடிக்கடி பயத்தால் வீட்டை விட்டு ஓடிவிடுவீர்கள். மூன்றாம் அதிபர் பலம் பெற்று இருக்க உங்களுக்கு கீழே நிறைய வேலைக்காரர்கள் இருப்பார்கள். நாளைய தினம் மூன்றிலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்பதெல்லாம் இருந்தால் அதற்கு உண்டான அந்த கிரக அமைவுகள், கிரக பலாபலன்களை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி உண்டாகின்ற கஜகேசரி யோகம் எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்க இருக்கிறது? வேத ஜோதிடத்திலே வலிமையான கிரகங்கள் ஒன்றாக கருதப்படும் சந்திரன் அதிவேகமாக தனது ராசியை மாற்றி வருகிறார். அந்த வகையிலே ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குடியேறுகின்றார். தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு மிதுன ராசியில் பயணிக்கும் சந்திரன் அங்கு ஏற்கனவே குடியிருக்கும் குருவுடன் இணைந்து மங்களகரமான கஜகேசரி யோகத்தை உண்டாக்குகின்றார். இதன் தாக்கம் kanni உட்பட மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். வேத ஜோதிடத்தில் கிரகங்கள் ஒவ்வொரு அசைவும் மனிதர்களின் வாழ்க்கையில் மகத்தான மாற்றத்தை கொண்டு வரும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக சந்திரன் போன்ற முதன்மையான கிரகங்கள் பெயர்ச்சி mesham முதல் meenam வரை உள்ள பன்னிரண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வரும் என்று ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த வகையிலே தற்பொழுது மிதுன ராசியிலே குடியேறும் சந்திரனும் பெயர்ச்சியும் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரக நிலை மாற்றம் யாருக்கு என்ன நன்மைகளை அளிக்கும் என்பதை குறித்து சற்று விரிவாக இங்கே நாம் பார்க்கலாம். மிதுன மிதுன ராசியில் குருவுடன் இணையும் சந்திரன் மிதுன ராசிக்காரர்களுக்கு லக்ன வீட்டிலே தாக்கத்தை உண்டாக்குகின்றார். இந்த நிலை நிதி நிலையை பலப்படுத்தும், பொருளாதார நிலையை குறிக்கும் வீடா. நிதி நிலையிலே ஏற்றம் காண்பதோடு உங்கள் படைப்பாற்றல் மற்றும் அறிவாற்றலும் ஏற்றம் காண்பீர். கலைத்துறையில் இருப்பவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் காலமாய் இது அமையும். தொழில் துறையில் வாய்ப்புகளை அதிகரிக்கும். கூட்டாண்மையில் தொழிலே செய்யும் நபர்கள் தங்கள் தொழிலை வெளிநாடு வரை கொண்டு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் அலைச்சல் குறையும். உங்கள் திறமையை பார்த்து உயர் அதிகாரிகள் வியப்பார்கள். சுய தொழில் செய்யும் நபர்கள் புதிய ஒப்பந்தங்கள், பெரிய ஆர்டர்களை பெறும் வாய்ப்பு காணப்படுகிறது. காதல் வாழ்க்கையிலே பொறுத்தவரையில் உங்கள் காதல் துணை உங்கள் முயற்சிக்கு உதவியாய் இருப்பார். உங்கள் வாழ்க்கை லட்சியங்களை அடைய தேவையான வசதி வாய்ப்புகளை பெற உதவி செய்வார். உங்கள் காதல் துணை உங்கள் மீது அதீத பாசத்தை வெளிப்படுத்துவார். இருப்பினும் இதனை சாதகமாய் பயன்படுத்தி உங்கள் கடந்த கால காதல் வாழ்க்கையை குறித்து அவரிடம் மனம் திறக்க வேண்டாம். கடந்த கால காதல் வாழ்க்கை குறித்து மனம் திறப்பது உங்கள் காதல் உறவை பாதிக்கும். எனவே எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த மாட்டில் உங்கள் குழந்தைகளின் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். தம்பதியிடையே காதல் அதிகரிக்கும், பரஸ்பர புரிதலும் அதிகரிக்கும். உறவுகளிலே காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். மகிழ்ச்சியான உறவுக்கு வழிகாண்பிக்கும். simmam மிதுன ராசியில் உண்டாகும் கஜகேசரி யோகம் சிம்ம ராசிக்காரர்கள் தன வீட்டிலே மாற்றத்தை உண்டாக்கிறது. இதன் விளைவாக சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் எதிர்பாராத வருமானத்தை பெறுவார். கஜகேசரி யோகத்தின் தாக்கம் உங்கள் பேச்சாற்றலை மேம்படுத்தும். அந்த வகையிலே வார்த்தைகளை மூலதனமாய் கொண்டு தொழில் செய்யும் நபர்கள் தங்கள் தொழிலே சிறந்து விளங்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வணிகம், விற்பனை, சந்தைப்படுத்துதல் துறையிலே இருப்பவர்கள் இது ஒரு சிறப்பான ஒரு காலமாக இருக்கும். உலோகம் சார்ந்த தொழில் தொழிற்சாலை நடத்தி வரும் நபர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது.
தொழிற்சாலையிலே உண்டாகும் எதிர்பாராத விபத்துகள் பொருட்சேதம் நிதி சேதத்திற்காக வழிவகுக்கும். அலுவலக பணியை மேற்கொள்ளும் நபர்களுக்கு புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் தொழிலை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான வழிகள் கிடைக்கும். அரசு பணிக்காக காத்திருக்கும் நபர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். திருமணம் முடிக்காதவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. திருமண வாழ்க்கையிலே மன அமைதியை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் விருப்பங்களுக்கு செவிசாய்ப்பார். உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்வார். குழந்தைகளின் கல்வி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பள்ளி கல்லூரியில் நல்ல மாணவர் என்ற பெயரை எடுத்து உங்கள் பெயரை காப்பாற்றுவார். அடுத்தது கன்னி ராசி. மிதுன ராசியில் உண்டாகும் கஜகேசரி யோகம் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜாதகத்தில் பத்தாவது வீட்டிலே மாற்றத்தை உண்டாக்கிறது. தொழில் வாழ்க்கை, வியாபாரம், சமூக அந்தஸ்து, சாதனைகள் மற்றும் லட்சியங்களை குறிக்கும் ஒரு வீடாக இது பார்க்கப்படுகிறது. கஜகேசரி யோகத்தின் தாக்கம் புதிய தொழில்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. ஏற்கனவே செய்து வரும் தொழில்கள் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதன் வாய்ப்புகளையும் அதிகரிக்கின்றது. பணியின்றி காத்திருக்கும் நபர்களுக்கு நன்மை பயக்கும் ஒரு யோகமாய் இது அமைகிறது. அந்த வகையிலே பணியின்றி தவிக்கும் நபர்களுக்கு புதிய பணிகளை அளிக்கிறது. பணியிலே இருக்கும் நபர்களுக்கு அலுவலக அலைச்சலை குறைக்கிறது. கல்வி சார்ந்த பணிகளிலே இருக்கும் நபர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக இது அமையும். உயர் கல்விக்காக போட்டித் தேர்வு, திறனாய்வு தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அரசு உதவியுடன் வெளிநாடு சென்று உயர் கல்வி கற்கும் யோகமும் காணப்படுகிறது. நிதி நிலையிலே பொறுத்தவரையில் வியாபாரத்தில் போதுமான வருமானம் கிடைக்கும். உங்கள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வங்கி சேமிப்புகள் அதிகரிக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும். திருமணமான தம்பதியர் குழந்தை தொடர்பான நற்செய்தியை பெறுவீர்கள். திருமணம் முடிக்காதவர்கள் விரைவிலே திருமணத்தை முடிப்பீர்கள். உறவினர்கள் வழியே நல்ல வரன் கிடைக்கும். மகிழ்ச்சியான மன வாழ்க்கை அமையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு பகுதி ஆறாவது பகுதி, இதுவே கடைசி பகுதியாகும். இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம், எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகும் விளக்கமாகும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய நபர்களை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். புது வேலை அமையும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய நபர்களை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினரும் மனஸ்தாபம் வந்து நீங்கும். புது வேலை அமை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரனமையும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சொத்து வாங்குவதும் விற்பதும் லாபகரமாய் அமையும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் அமையும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலர். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவருக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் பத்து ஐம்பத்தி ஏழு வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சக்தி வாய்ந்த வேல்மாறல் கந்தசஷ்டி கவசங்களை பாராயணம் செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் பத்து ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க இருப்பதால் எதிலும் அவர்கள் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த உதவி செய்கின்ற வகையிலே இருப்பதால் அவர்களுடைய வழிபாடும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுகிறது. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன் நம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உதய உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்ற நாள். கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவு பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளும் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.